இன்று ஏப்ரல் மாதம் இருபதாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, சித்திரை மாதம் ஏழு, ஷவ்வால் பிறை பத்து. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு இன்பம். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நிறைவு. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு தனம். கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பயம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு கோபம். கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு போட்டி. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பெருமை. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு செலவு. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுபம். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நன்மை. கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆதரவு. சந்திராஷ்டமம் பூராடம் உத்திராடம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.